வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் இந்த நேரத்தில் அதற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் annamalai பெரிய அளவில் கொந்தளித்து வருகிறார். இதன் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வந்து தீர்வோம் என்று ஆவேசமாக பேசி வருகிறார். இந்த நேரத்தில் annamalai IPS அதிகாரியாக இருந்தபோது இதேபோன்று ஒரு மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தை சொல்லி அவர் ஆவேசமாக பேசிய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் annamalai என்ன பேசியிருக்கிறார் என்றால், நான் கர்நாடகாவில் IPS அதிகாரியாக பணியாற்றி வந்தபோது ஒரு நாள் இரவு 11 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்போது ஒரு 16 வயது மாணவியை யாரோ பலாத்காரம் செய்து கொலை செய்து விட்டதாக கூறினார்கள். அதையடுத்து நான் அந்த ஸ்பாட்டுக்கு சென்றபோது மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. பெங்களூரில் பல கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டன. நான் சென்ற கார் மீதும் மக்கள் கற்களை கொண்டு எறிந்தார்கள். அதையடுத்து காரிலிருந்து கீழே இறங்கிய போது கெட்ட வார்த்தைகளால் திட்டி தீர்த்தார்கள். ஆன போதிலும் நான் பதிலுக்கு என் கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் தங்கள் பிள்ளையை இழந்த கோபத்தில் அப்படி பேசுகிறார்கள் என்பதால் பொறுமையாக இருந்து அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதிப்படுத்தினேன். இறந்த அந்த மாணவியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம். அதையடுத்து 2 நாட்களில் அதில் சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளை பிடித்து சிறையில் அடைத்தேன். அந்த 3 பேரும் 14, 15 வயது சிறுவர்கள்தான். இப்படி குற்ற செயலில் யார் ஈடுபடுவார்கள் என்பதை சொல்லவே முடியாது. இதற்கு முக்கிய காரணம் அந்த மாணவி தினமும் 5 கிலோமீட்டருக்கு மேலாக நடந்து சென்று பள்ளியில் படிப்பதோடு கம்ப்யூட்டர் கல்வி படிப்பதற்காகவும் நடந்து சென்று வந்துள்ளார். இதில் ஒரு நாள் அவர் தனியாக வந்தபோது அந்த துயர சம்பவம் நடந்திருக்கிறது. இப்படி இளம் பெண்கள் இதுபோன்று பாலியல் பலாத்காரத்தில் சிக்கி உயிரிழப்பதை பெற்றோரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதோடு அந்த சம்பவத்தின் போது அந்த மாணவி குறித்து எந்த தகவலையும் நாங்கள் வெளியிடவில்லை. குறிப்பாக 18 வயதுக்கு கீழ் உள்ள பெண்கள் குறித்த தகவல்களை வெளியிடக்கூடாது என்ற சட்டம் உள்ளது. இதுபோன்று காவல்துறையில் பணியாற்றிய போது நான் எத்தனையோ மோசமான சம்பவங்களை பார்த்திருக்கிறேன் என்று அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார் annamalai. குறிப்பாக தற்போது தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியும் அதே போன்ற ஒரு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பதால் தற்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அதற்கு எதிராக குரல் கொடுத்து வந்திருக்கிறார் annamalai. அதனால் முன்பு காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது பாதிக்கப்பட்ட மாணவிக்காக அவர் குரல் கொடுத்ததையும் இப்போது அரசியல் கட்சி தலைவர் ஆன பிறகு பாதிக்கப்பட்ட ஒரு மாணவிக்காக அவர் குரல் கொடுப்பதையும் இணைத்து இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் வெளியிட்டுள்ளார்கள். இது தற்போது மிகப்பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, நேற்று காலை annamalai கோவையில் உள்ள தனது வீட்டு முன்பு நின்று தனக்கு தானே சாட்டியடி கொடுத்து கொண்ட வீடியோக்கள் வெளியானதை அடுத்து தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறார் நடிகை கஸ்தூரி. அந்த பதிவில், என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியவில்லை. சமூக விரோதிகளை அடிக்க தூக்க வேண்டிய தலைவன் தனக்குத்தானே சாட்டியால் அடித்துக் கொள்வதை பார்க்க முடியவில்லை. தமிழகம் அரசீற்றம் கொண்டால் மாற்றம் வரும், வர வேண்டும் என்று பதிவிட்டு இருக்கிறார். அவரது இந்த பதிவுக்கு சோசியல் மீடியாவில் ஆதரவு அதிகரித்துள்ளது. அதோடு annamalai தன்னைத்தானே சாட்டியால் அடித்து கொண்ட போது அங்கிருந்த பாஜகவினர் வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கப்பட்டதை போன்று கஸ்தூரியின் இந்த பதிவுக்கும் வெற்றிவேல் வீரவேல் என பலரும் பதிவிட்டு வருகிறார்கள்.